அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அன்னாச்சி பழ கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பைனாப்பிள் கேசரி. ரவை 1 கப், சீனி 1 கப், தண்ணி 2 கப், முந்திரி பருப்பு தேவையான அளவு, உலர் திராட்சை தேவையான அளவு, மஞ்சள் நிறம் தேவையான அளவு, ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன், அன்னாச்சி பழம் தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் இந்த பாதி அளவு எடுத்திருக்கேன். பட்டையெல்லாம் நீக்கிட்டு நல்லா பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும், இல்லைன்னா சீக்கிரம் கரையாது. அரை கப்புக்கு மேலே எடுத்திருக்கேன், 1 கப் அளவும் சேர்த்துக்கலாம். நெய் 1/4 கப் அதிகமாகவும் சேர்த்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம்.
திராட்சை எடுத்துடலாம்.
அதே கடாயில் ரவையை சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த ரவையாக இருந்தாலும் ஒரு தடவை சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். ரவையை சரியான பதத்தில் எடுக்கிறதுனா ஒரு சல்லடை கரண்டியில் இந்த மாதிரி வறுத்த ரவையை சேர்த்து பார்க்கணும். மேலே தங்காமல் கலகலன்னு கீழே கொட்டணும். இதுதான் பதம். ரவையை தனியாக எடுத்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து அன்னாச்சி பழத்தை சேர்த்து ஒரு அரை தரத்துக்கு மேலே வேக விடலாம். தண்ணியை தனியாக கொதிக்க விடணும். இப்போ கொதித்ததும் அன்னாச்சி பழத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவு நிறம் சேர்த்துடலாம். இப்போ ரவையை சேர்த்து கட்டி இல்லாமல் கிளறி விடணும். ரவை இறுகி வரையில் சீனி சேர்த்து நல்லா கலரலாம். இப்போ மீதம் உள்ள நெய்யெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடலாம். கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முந்திரி திராட்சை ஏலக்காய் தூள் சேர்த்து கிளறிட்டு இறக்கிடலாம்.
இப்போ அன்னாச்சி பழ கேசரி ரெடி ஆயிடுச்சு. நன்றி, வணக்கம்.